அவர்கள் கண்டித்தார். நீ நேரடியாக திட்டுவது ஒரு புறம் இருக்கட்டும், நீ ஒருவனின் தந்தையை பார்த்து திட்ட, அவன் பதிலுக்கு உன் தந்தையை பார்த்து திட்டக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி விடாதே என உணர்த்துகிறார்கள் முஸ்லிம். பெற்றோரை மறக்காதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாணவனுடைய பேச்சை நாம் கேட்டவர்களாக இன்னும் தாய் தந்தைக்கு நாம் மரி மரியாதை செய்யக்கூடியவர்கள் மரியாதை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக இஸ்லாம் கூறும் நற்குணம் முபாரக் அலி அவர்களின் மகன் ரியாத். அதற்கு அடுத்தபடியாக ஹஜ்ஜி முகமது அவர்களின் மகன் முகமது அஸ்லம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். என கொடுக்கப்பட்ட தலைப்பு இஸ்லாம் கூறும் நற்குணம். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் ஃபைன்னக இல்லா உலுகி அஸீம், நபியே நிச்சயமாக மகத்தான குணத்தின் மீது இருக்கிறீர் என கூறி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குணத்தை பற்றி அல்லாஹ் தஆலா சிறப்பு கூறியுள்ளான். மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்தின் சிறப்பை பற்றி கூறும்போது இன்ன மின் லியாரியும் அகசவும் அகலாகா, நிச்சயமாக உங்களில் மிக சிறந்த மிக அழகிய குணம் என்பதாகவும் மிக அழகிய குணங்கள் நிரப்புறமாகவே நபியாக நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்பதாகவும் கூறியுள்ளார்கள். அருமை மாணவர்களே, இவ்வுலகில் பிறக்கும் குழந்தைகள் எல்லாம் இஸ்லாமிய எண்ணிய தன்மை உணர்ந்தான் நற்குணம் உள்ளவர்கள் தான் பிறக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் வாழும் சூழ்நிலை பழகும் மனிதர்களும் பொறுத்தே உள்ள சீர்கேட்டு தீய குணமுடையவராக ஆகிவிடுகிறார்கள். நாம் அல்லாஹ்வின் அடிமைகள். அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் விரும்பும் நற்குணமான எச்சம், வெட்கம், நீதி, நம்பிக்கை, நியாயம், துணிவு, பணிவு, இரக்கம், கருணை, அன்பு, அடக்கம், பொறுமை, சந்தனம், தீயகம், வாக்குறுதியை நிறைவேற்றுதல், பிற நல்ல பெறுதல் போன்ற நற்குணங்களை இருப்பிடமாக நாம் உள்ளங்களை மாற்றி அமைத்துக் கொள்வது நம் மீது கடமை. நற்குணம் என்பது ஒளி, தீய குணம் என்பது இருள். சூரியன் வந்து விட்டால் இருள் தன்னால் அன்றிவிடும். அது போன்றே பொறுமை வந்து விட்டால் கோபம் அகன்றுவிடும். உண்மை வந்து விட்டால் பொய் எல்லாம் அன்றிவிடும். பிற நல்லத்தில் அக்கறை கொண்டால் சுயநலம் என்பதே இருக்காதே. தன் குறைகளை சிந்திக்க மெல்லம் வந்து விட்டால் பிறர் பிறர் குறைகளை ஆராய்தல் புறம் கோல் இல்லாமல் ஆகிவிடும். நன்மை செய்வது பற்றி சிந்தனை இருந்தால் தீமையை பற்றி கனவே இருக்காது. அளவான உணவை தேடி சிந்தனையை திருப்பினால் அளவை பற்றி கவனமே இராதே. சுருக்கமாக சொன்னால் அல்லாஹ் தஆலாவின் தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அனைத்து நற்குணங்களை உள்ளத்தில் பதிய வைத்தார். ஷைத்தானின் குணமான தீய குணங்களை உள்ளத்திலிருந்து நீக்கிவிடும். இல்லகிலும் இன்பமான வாழும் கிடைத்து விடாது.
தீய குணங்களை நெருங்காதீங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிய துஆ. பொருள்: யா அல்லாஹ், பிரிவினை உண்டாக்குதல், நயவஞ்சகம், தீய குணங்களை ஆகியவற்றை உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். மேற்கண்ட துஆவை நாம் அதிகமாக ஓதி உள்ளத்தில் உள்ள தீய குணங்களை அகற்றுவோம், நறுமணங்களை நிரப்புவோம், இடரும் பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம். அல்லாஹ் தஆலா பையனுடைய கல்வி ஆற்றலை அதிகப்படுத்துவானாக. அடுத்தபடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பண்புகள் ஹஜ்ஜி முகமது அவர்களின் மகன் முகமது அஸ்லாம். அடுத்தபடியாக முபாரக் அலி அவர்களின் மகன் முப்சர் அலி.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பண்புகள். அவர் ஒரு விஷயத்தை பேசினால் ஒரு வார்த்தை விடாமல் எண்ணி முடிவது அளவு நிறுத்தி நிதானமாக பேசுவார்கள். மக்கள் விளங்கிக் கொள்வதற்கு வசதியாக வார்த்தைகளை மூன்று தடவை திரும்ப கூறுவார். அவர் வெள்ளி மோதிரம் அணிந்தார். சில பொழுது அவரை இடது கையில் மோதிரம் அணிந்தார். சில சமயம் அவரது வலது கையில் மோதிரம் அணிந்தார். பச்சை அவருக்கு பிடித்தமான நிறம். அவருக்கு பிடித்தமான ஆடை கமீஸ், முழங்கை சட்டை. இனிப்பான குடிபானம் அவருக்கு மிகவும் பொருத்தமானது. மூன்று முறை மூச்சு இழுத்து குடிப்பார். சாய்ந்து உட்கார்ந்து சாப்பிட மாட்டார். சுரைக்காய் விரும்பி சாப்பிடுவார். பால் ஆடையும் பேரிச்சம்பழமும் அவருக்கு பிரியமானவை. தேன் அல்வா அவருக்கு பிடிக்கும். முன் சப்பை கறி அவருக்கு பிடிக்கும். உணவை மேற்புறம் சாப்பிட ஆரம்பிப்பார், அவர் இருப்பார். மூன்று விரல்களாய் சாப்பிடுவார். கையை தொடப்பதற்கு முன் விரல்களை சூப்புவார். வயிறு நிறைய சாப்பிடும் அளவுக்கு காய்ந்த தரம் குறைந்த பேரிச்சம் இருக்கவில்லை. நைமோன் பின் பசீர் ராவ் முஸ்லிம். வாசனை பொருட்களை அவர் மறுக்க மாட்டார். நறுமணம் அவருக்கு மிகவும் பிடிக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அல்லாஹ் தஆலா கல்வி அறிவை அதிகப்படுத்துவானாக. அடுத்தபடியாக மார்க்கம் என்ற தலைப்பில் முபாரக் அலி அவர்களின் மகன் முப்சர் அலி. அடுத்தபடியாக சாவுல் ஹமீத் அவர்களின் மகள் சபருல் ஹசனா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு மார்க்கல்வி. அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், கல்வி அறிவுடையோரும் கல்வி அறிவில்லா சமமாவார்களா? சமமாக மாட்டார் என்று கூறுகிறான். மார்க்கல்வி முஸ்லிமான ஆண் பெண் இருவர் மீதும் கட்டாய கடமையாகும். மலக்கள் உலகில் உள்ள பொருட்கள், கடலில் மீன்கள் உட்பட அனைத்திலும் கல்வி கற்போருக்காக துவா செய்கின்றன. ஒரு நிமிடம் மார்க்கல்வி கற்பவர் என்று வணங்குவதற்கு சிறந்தது. ஒரு நாள் மார்க்கல்வி கற்ப மூன்று நாள் நோன்பு வைப்பதற்கு சிறந்தது. மார்க்கல்வி கற்பதற்காக புறப்படுவான் வீட்டிலிருந்து காலடி எடுத்து வைக்கும் முன்பாக பாவங்கள் படிக்கப்படுகின்றன. அல்லாஹ் தஆலா யாருக்கு நன்மை நாடினான் அவருக்கே மார்க்கல்வி கொடுக்கின்றான். மார்க்கல்வியை பெற்றவர் மார்க்க அறிவில்லாத ஆயிரம் மனசாலையிலே சைத்தான் மிக கடினமானவராக இருப்பார். இவை அனைத்தும் கல்வியின் சிறப்பை கூறும் ஹதீஸ்களாகும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லாஹ் அந்த மாணவனுக்கு அருள் புரிவானாக. அடுத்தபடியாக பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய உபதேசங்கள் என்ற தலைப்பில் சாகுல் ஹமீத் அவர்கள் மகள் சபுரா ஹசனா. அடுத்தபடியாக குரானில் கூறப்பட்ட நபிமார்கள் மர்ஹம் அப்துல் ரஹ்மான் மகன் அர்ஷத் அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். எனது பெயர் சப்ருல் ஹஸ்னா. நான் ஒரு பெற்றோர் தங்கள் குழந்தைகளுக்கு உபதேசம் செய்ய வேண்டிய உபதேசங்களை கூற வந்துள்ளேன். ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் குழந்தைகளிடம் இப்படி கூற வேண்டும். அன்பான குழந்தைகளே, நாம் முஸ்லிம்கள், அதாவது இறைவனின் அடிமைகள், இறைவனின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடிக்க வேண்டியவர்கள். இறுதி நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையை பின்பற்ற வேண்டியவர்கள். அதனால் நாம் எப்போதும் தீய செயலை செய்யக்கூடாது, தீயவர்களுடன் சேரவும் கூடாது. நாம் எப்போதும் நல்லவற்றை செய்ய வேண்டும். நன்மைகளை செய்வதிலே கவனமாக இருக்க வேண்டும். நாம் எந்த செயலை தொடங்கினாலும் பிஸ்மில்லா என்று சொல்லியே தொடங்க வேண்டும். உண்ணும் போது, தண்ணீர் அருந்தும் போது, எழும்போது, படிக்கும் போது, விளையாடும் போது, இப்படி எந்த வேலையாக இருந்தாலும் பிஸ்மில்லா என்று இறைவனின் திருப்பெயரை துதித்தே தொடங்க வேண்டும். இது நாம் எப்போதும் இறைவனின் கருணை அருளை நினைவு கூறுவதாகும். ஒரு ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமை சந்திக்கும் போது இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று பதில் வாழ்த்து சலாம் சொல்ல வேண்டும். தூங்கி எழுந்ததும் வீட்டில் உள்ளவர்களுக்கும் சலாம் சொல்ல வேண்டும். மஸ்ஜிதுக்கு சென்றால் அங்கு எல்லோருக்கும் சலாம் சொல்ல வேண்டும். பள்ளிக்கூடத்திற்கு சென்றால் ஆசிரியர்களுக்கும் சக மாணவர்களுக்கும் சலாம் சொல்ல வேண்டும். என் அன்பான குழந்தைகளை நாம் நாம் சலாம் சொல்ல நாம் எப்போதும் மறக்கவே கூடாது. எதை செய்ய நினைத்தாலும் இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் என்று சொல்ல வேண்டும். யாரையாவது புகழ வேண்டுமானால் யாரையாவது புகழ வேண்டுமானால் சுப்ஹானல்லாஹ், இறைவன் மட்டுமே குறைகள் இல்லாத தூயவன் என்று போற்ற வேண்டும். யாருக்காவது ப- எதை பாராட்ட நினைத்தாலும் மாஷா அல்லாஹ், இறைவன் இறைவனின் விருப்பப்படியே என்று பாராட்ட வேண்டும். ஒருவரை சந்தித்து விடை பெறும் போது ஃபியாமானில்லாஹ், நான் இறைவனின் நான் இறைவனின் பாதுகாப்பில் என்று சொல்ல வேண்டும். ஏதாவது பிரச்சனைகள் உண்டாகும் போது தவக்கல்து அலல்லாஹ், நான் இறைவனின் பாதுகாப்பில் என்று சொல்ல வேண்டும். ஏதா யாரையாவது புகழ வேண்டும் என்றால் ஜஸாக்கல்லாஹு ஹைரா, யாருக்காவது நன்றி சொல்ல வேண்டும் என்றால் ஜஸாக்கல்லாஹு ஹைரா கசீரா, உங்கள் உங்களுக்கு அல்- உங்களுக்கு இறைவன் அதிகமான நன்மை அளிப்பானாக என்று சொல்ல வேண்டும். காலையில் கை கழுவி எழும்போது லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவர் அல்லாஹ்வை தவிர வேறு இறை
இஸ்ஹா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நூத்தி எண்பது வருடம் வாழ்ந்தார்கள். ஒன்பதாவது நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் வாழ்ந்தார்கள். பத்தாவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எண்பது வருடம் வாழ்ந்தார்கள். பதினொன்னாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நூத்தி பத்து வருடம் வாழ்ந்தார்கள். பன்னிரெண்டாவது சுகைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருநூத்தி இருபத்தி ஐந்து வருடம் வாழ்ந்தார்கள். பதிமூணாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நூத்தி இருபது வருடம் வாழ்ந்தார்கள். பதினாலாவது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நூத்தி முப்பது வருடம் வாழ்ந்தார்கள். பதினஞ்சாவது பதினஞ்சாவது ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நூத்தி நாற்பது வருடம் வாழ்ந்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா நாவாற்றலை அதிகப்படுத்துவானாக. அடுத்தபடியாக ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ற தரப்பில் முகமது ஹைரான் அவர்களின் மகன் ஹாஜா மொய்தீன். அதுக்கு அடுத்தபடியாக அஹ், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சிறப்புகளின் தரப்பில் முஜிபுர் ரஹ்மான் அவர்களின் மகன் முர்ஷத்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். ஒரு முஸ்லிம் நோயுற்றால் அவருடன் சேர்ந்து சலாம் சாத்தல். அவர் இறந்து விட்டால் ஜனாசாவை பின்தொடர்தல். அழைத்தால் விருந்தை ஏற்றுக்கொள்வது. சலாமுக்கு பதில் சொல்வது. தும்மினால் யர்ஹம்கல்லா என பதில் கூறுவது. தான் விரும்புவதை சகோதரருக்கும் விரும்பாது. தான் விரும்பும் ஒன்றை மற்றவர்களுக்கு விரும்பாதிருப்பது. தன் நாவாலும் கையாலும் பிற முஸ்லிம்க்கு தீங்கிழைக்காதிருப்பது, இடையுண்டாக்காதிருப்பது. ஒவ்வொருவருக்கும் அவர் அவர்களின் குண ஒழுக்கத்திற்கு தக்கவாறு கண்ணியம் செய்வது. தன்னை விட வயது மூத்தவர்களுக்கு கண்ணியம் செய்வது. சிறியவர்களிடம் அன்பு காட்டுவது. எல்லோரிடமும் முகமலர்ச்சியுடன் பழகுவது. வாக்குறுதி கொடுத்தால் அதை நிறைவேற்றுவது. பிறரின் குறைகளை வெளிப்படுத்தாமல் இருப்பது. ஒரு முஸ்லிமின் உயிருக்கோ உடமைக்கோ அநியாயம் செய்தால் உடனே அதிலிருந்து அவரை விலக்குவது. கண்ணியத்திற்குரியவர்களுக்கு கண்ணியம் செய்வது. ஒருவர் கையிலாறு முஷாஃபா செய்தால் அவருக்கு கைலாறு கொடுத்து அவரின் நலன்களை கேட்டு அவரின் மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் பங்கு பெறுவது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.